அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க அஸ்ட்ரோ புவனேஸ்வரி பேசுறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? தனுசு ராசி மற்றும் dhanusu lagnam தனக்குள்ள ஆயிரம் கவலைகள் இருந்தாலுமே வெளியே பார்க்கும்போது ரொம்பவே மனசு சந்தோஷமா சிரிச்சிட்டு இருக்கக்கூடிய ராசி. அடுத்தவங்களுக்கு ஆயிரம் உதவிகள் செய்யக்கூடிய ராசி. அது என்னங்க ஆயிரம் உதவிகள்? எப்பொழுது எந்த நேரம் வந்தாலுமே தன்னுடைய கதவு வாசல் எப்பொழுதுமே திறந்து வச்சிருப்பாங்க. உதவிக்கு பெயர் போன ராசி. அதனாலதான் இவங்க எல்லாருமே குருவோடைய ராசி. காலபுருஷனுக்கு 9வது வீடு. அது என்னங்க காலபுருஷனுக்கு 9 அப்படிங்கும்போது இந்த நீதி, நேர்மை, நியாயம் இது எல்லாத்துக்குமே காலபுருஷனுக்கே 9வது வீடா வரதுனால இந்த ராசியை பொறுத்தவரையும் பொதுவா எவ்வளோ சின்ன குழந்தைகளா இருந்தாலும் பெரியவங்களா இருந்தாலும் சரி, அந்த மதிப்பு, மரியாதை, கௌரவம் அப்படின்னு தானா கிடைக்கக்கூடிய ஒரு ராசிக்கு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த ராசி. ஆனா சட்டுன்னு வெளியே பேசாத ராசி. மனசுல வச்சுக்கிட்டே உன்னால பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டா போதுங்க. தனுசு ராசியை பொறுத்தவரையும் அதை நிச்சயமா பண்ணி காமிச்சு வாழ்க்கையில பெரிய அளவுக்கு பெயர் பெறக்கூடிய ராசி. இன்னைக்கு இந்த ராசியோட நிலைமை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதற்கு மேல நாங்க ஏங்க இப்படி ஏமாந்த கொலியா ஆயிட்டோம், அந்த அளவுக்கு நாங்க எல்லாரும் ஏமாத்துற அளவுக்கு எங்களுடைய சிச்சுவேஷன் நடந்துருச்சா அப்படிங்கிற அளவுக்கு மனசை அடிச்சு நொறுக்கக்கூடிய இடத்துல ராகுவும் கேதுவும் இருக்காங்க. சனீஸ்வர பகவான் அப்பாப்பா போதும் அப்படிங்கிற மாதிரி முயற்சி ஸ்தானத்துல கடுமையாக உட்கார்ந்துருக்காரு. என்ன மீறி ஒரு உதவியை நீ யாருக்கிட்ட வாங்கிட போற அப்படிங்கிற மாதிரி உட்கார்ந்துருக்காரு. வீரத்துக்கும் விவேகத்துக்கும் பேர் போன ராசி, எதற்குமே கலங்காத ராசி. ஆனா இன்னைக்கு யாருமே தொட முடியாத உயரத்துலதான் உங்களை வந்து பாத்தீங்கன்னா guru பகவான் வச்சிருக்காரு. இருந்தாலுமே ஏதோ ஒரு மனக்குறைகள், கவலைகளோட என்னுடைய வாழ்க்கை ஓடிட்டு இருக்கு. சுயநலம் மட்டும்தான் இருக்குது. இந்த சுயநலமான உலகத்துல நான் இன்னைக்கு என்ன பண்ணுனாலுமே கடைசியில வந்து கெட்ட பெயர் எனக்கு தாங்க ஏற்பட்டிருக்கு. நான் சாப்பாடு போடுறேன், என்னுடைய உழைப்பை உழைச்சா கொடுக்குறேன், எவ்வளோ ஒரு சூழ்நிலையிலேருந்து என்னுடைய குடும்பத்தை தூக்கிட்டு வரேன். ஆனா கடைசியில எனக்கு ஒரு பேரும் புகழும் கிடைக்கவே இல்லைங்க. எல்லாருக்கும் என்ன நடக்குதோ அதே தான். என்னைக்கோ ஒரு நாள் வந்து பார்க்கக்கூடிய ரெண்டாவது குழந்தையா இருக்கட்டும், மூணாவது குழந்தையா இருக்கட்டும் பெருசா பேசுறாங்க. ஆனா தனுசு ராசியை பத்தி யாருமே புகழ்ந்து பேசுவாங்களான்னு கேட்டீங்கன்னா இல்லவே இல்லை. இந்த குடும்பத்தை காக்கக்கூடிய தூண்கள்னு சொல்லலாம். அப்போ அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா தனுசு ராசி மற்றும் dhanusu lagnam பெயர் போனவங்க. இங்க இருக்கக்கூடிய நட்சத்திரம் எல்லாம் என்ன பாருங்க, கேது நட்சத்திரம் டாப். அப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா கேது நட்சத்திரத்துல குருவோட வீட்டுல இருக்கக்கூடிய கேது ஸ்டார் அதிபயங்கர அறிவாளிகளை, புத்திசாலித்தனம், பிறப்பின் போதே புத்திசாலித்தனத்தோட பிறக்கக்கூடிய ராசி. அப்ப தனுசு ராசி மற்றும் தனுசு லக்னத்தில் இருக்கக்கூடிய பெண்களை நம்ம நிச்சயமா கல்யாணம் பண்ணும்போது எப்பேற்பட்ட நபராக இருந்தாலும் என்னுடைய வாழ்க்கையை ஜீரோல இருந்து ஆரம்பிச்சேங்க, எனக்கு எதுவுமே இல்லை அப்படின்னாலும் தனுசு ராசி மற்றும் dhanusu lagnam தன்னுடைய வீட்டுக்கார உயர்வான இடத்துல கூட்டிட்டு போய் வைக்குங்க. அது திருமண வாழ்க்கையில ஆயிரம் பிரச்சனைகள் இருந்தாலும் வந்த கஷ்டங்கள் எல்லாமே வழி தெரியாம ஓட வைக்கக்கூடிய தனுசு ராசி மற்றும் தனுசு லக்னத்திற்கு இந்த 2025 ஜனவரி மாதம் guru பகவானுடைய பார்வையில சூரிய பகவான் பயணிக்கக்கூடிய இந்த 9ஆம் அதிபதி பயணிக்கக்கூடிய நாட்கள் எப்படி இருக்க போகுது? முழுசுமே அடுத்தவங்களுக்காகவே உழைச்சு உழைச்சு இன்னைக்கு ஓடா தெரிஞ்சிருக்காங்க. இன்னைக்கு இந்த ராசியோட நிலைமை என்னன்னா கடன், எதுக்கு எடுத்தாலும் கடன், சுத்தியுமே கடன். இந்த கௌரவக்காக கடன் வாங்கி என்னால முடியவே இல்லைங்க. அதுவும் எனக்கு வாங்கியிருந்தா கூட பரவாயில்ல, அடுத்தவனுக்காக கடன் வாங்கி நான் ஒரு சுத்திட்டே இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் இருக்கு. பல வருட வாழ்க்கைகள் மாறப்போகுதா? திருப்பி எந்த இடத்துல ஆரம்பிச்சனோ அந்த இடத்துலயே வந்து நிக்கிற மாதிரி இருக்குது. இன்னைக்கெல்லாம் பாருங்க, நம்ம பேசிட்டு இருக்கும்போது guru பகவான் 6லயே வக்ரமா இருக்காரு. எப்படி நீ கடன் அடைச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி உட்கார்ந்துருக்காரு. ஆனா இருந்தாலுமே மத்தவங்களுக்காகவே கடனை வாங்கிட்டோமே, நம்ம வாழ்க்கையை நம்ம வாழாம போயிட்டோமே அப்படிங்கிற அடுத்தவன் அப்படிங்கிறதுக்காகவே நான் வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய வாழ்க்கையில ஒரு 10 வருஷம் 20 வருஷத்தை இழந்துட்டேன் அப்படின்னு இன்னைக்கு வருத்தப்படுறீங்க. தயவு செய்து வருத்தப்படாதீங்க. எவ்வளவு வருத்தப்பட்டாலும் அதற்கு இணையான பலன் எப்பொழுதுமே guru பகவான் பாத்துக்குவாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா பாத்துக்குவாரு. அவர் இன்னும் 4 மாசத்துல பெயர்ச்சி அடைஞ்சு போய் உங்களுடைய ராசியை பாக்குறாரு. அப்ப இழந்த தைரியம், தன்னம்பிக்கை எல்லாத்தையும் மீட்டெடுத்து திருப்பி தனுசை தொட்டவன் கெட்டான் அப்படின்னு வந்து சொல்லு அப்படின்னு சொல்ற அளவுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல கம்பேக் கொடுக்க போறாரா தனுசு ராசி மற்றும் தனுசு லக்னத்திற்குன்னு கேட்டா நிச்சயமாக கொடுக்க போறாரு. இதற்கு இடையில இந்த 2025 ஜனவரிக்கு மேல குருவின் பார்வையில உங்க ராசிநாதன் பாக்குறாரு. யார பாக்குறாரு? ராசிக்கு 9ஆம் அதிபதியான பாக்கிய ஸ்தானாதிபதிய எந்த இடத்துல இருந்து பாக்குறாரு? குடும்ப ஸ்தானத்துல இருந்து பார்க்க போற. இந்த பலன்கள் எப்படி இருக்க போகுது? எதிர்வரக்கூடிய காலங்கள் எல்லாமே மாறுமா, இல்ல வீழ்ந்துருவோமா? நாங்க நல்லவங்களுக்காகவே வாழ்ந்த நாங்க, நல்லவங்களாகவே வாழ்ந்த நாங்க யாருக்குமே எந்த கெடுதலும் நினைக்கவே இல்லை. தனுசை பார்த்தீங்கன்னா கிளியரா இருப்பாங்க. இதுதான் பேசலாம், இது பேசக்கூடாது, இந்த இடத்துல இப்படி நடந்துக்கணும், இப்படி நடந்துக்க கூடாது. முடிஞ்சா பேசுவாங்க, இல்லைன்னா பேசவே மாட்டாங்க, அமைதியா இருப்பாங்க. அதுதான் தனுசோட தனித்திறமை. எப்பவுமே ஒரு விஷயத்த யோசிச்சுட்டுலாம் பண்ண மாட்டாங்க. அந்த நேரத்துல என்ன அங்க தோணுதோ அதை பண்ணிட்டு போயிடுவாங்க. இது எல்லாமே தனுசோட குணமா இருக்கிறதுனால நிறைய விஷயங்கள் வாழ்க்கையில இவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த சூதுவாதம் எல்லாம் தெரியாமையே அடி விழுந்துருச்சு தனுசுக்கு. இனி வரக்கூடிய காலங்களை இழந்ததெல்லாம் மீட்டுட்டு எப்படி ஜெயிக்க போறீங்க? அதாவது பழிக்கு பழி வாங்கக்கூடிய நேரம் வந்துருச்சா? நிறைய அவமானங்கள், அவமானங்களோ கடன். இந்த கடனுக்கும் எனக்கும் துளியுமே சம்பந்தம் பத்தி தெரியலைங்க. இருந்தாலுமே அந்த கடன் என்னை வந்து காலை சுத்தின பாம்பா எனக்குள்ள சுத்திட்டே இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சனைகள் இனி எப்படி இருக்க போகுது? இந்த guru suriyan sivaraja yogam உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு யோகத்தை கொடுக்க போகுதா? நிச்சயமா முதல் தர யோகம் உங்களுக்கு உங்க ராசிக்கு தான். ஏன்னு கேட்டீங்கன்னா வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே guru suriyan பார்வையில பயணிக்கக்கூடிய இந்த நாட்கள் உங்களுடைய வாக்கு ஸ்தானத்துல இருக்காரு. அப்ப முதல் தர யோகம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு நாங்க முயற்சி பண்ணிட்டு இருக்கோம், எங்களுக்கு பிடிச்ச மாதிரி வரன்கள் வேணும், நிறைய வரன்கள் வருது, தட்டு தட்டி போகுது, யாராவது ஏதாவது ஊர்ல சொல்லி கொடுத்துட்றாங்க, இந்த சொல்லி கொடுக்கறதுனால ஏதாவது ஒரு பிரச்சனைகளாகி வராம போயிருது. இருந்தாலுமே எங்களுக்கு ஏத்த மாதிரி வரன்கள் வருமா, திருமணம் சம்பந்தப்பட்ட சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே பிரச்சனை இல்லாம நடக்குமா, இந்த மாதிரியான கேள்விகளுக்கு நிச்சயமாக குழந்தை பேரும் ரெண்டாவது திருமணம் யோகம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு இது ஒரு நல்ல காலமாக இருக்கும். தனுசு ராசி பக்குவப்பட்ட ராசிங்க. அப்ப எவ்வளவு இருந்தாலுமே பார்த்துக்கலாம் அப்படிங்கிற தைரியம் அதிகமா இருக்கக்கூடிய ராசி. ஆனா இன்னைக்கெல்லாம் மனசுல தைரியம், தெம்பு, தன்னம்பிக்கை எல்லாமே எதுவுமே விட்டுட்டாங்க. அன்றாடம் செய்யக்கூடிய வேலை இன்னைக்கு தனுசு செய்யுதா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல. முயற்சி ஸ்தானத்துல சனீஸ்வர பகவான். அப்ப என்ன முயற்சி பண்ணி என்ன ஏதாவது மாறப்போதா அப்படின்னு உங்களுக்குள்ளேயே உங்களை வந்து பாத்தீங்கன்னா நெகட்டிவ் எனர்ஜி ரொம்பவே அதிகமா இருக்கு. இனி வரக்கூடிய காலங்கள்ல guru பார்வையில சூரியன் இருக்கிறனால வாழ்க்கை தரத்தை நிச்சயமாக உயர்த்த போறாரு. குடும்பஸ்தானத்தையும் வருமான ஸ்தானத்தையும் guru பகவான் பாக்குறதுனால சேமிப்புகள் எல்லாமே சொத்தாக மாறக்கூடிய காலங்கள். அதை என்னங்க பணத்தை சேமிக்க கூட வர்ற இந்த நேரத்துல உங்களுக்கு உதவறக்கு யாராவது குருன்னு சொல்லக்கூடிய நபர்கள் உங்களுக்கு கை கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக கை கொடுப்பாங்க. அவங்கனால உங்களுடைய வாழ்வாதாரத்தை பெருக்க முடியுமா? அதே போல வந்து பாத்தீங்கன்னா அடுத்தது தொழில் ஸ்தானம். தொழில் எங்கெங்கே நடக்குது, தொழில் நடக்கக்கூடிய சூழ்நிலைகள்லயே இல்லை, எங்க இருந்தாலுமே எதிர்ப்பு எதிர்மறை அப்படிங்கிறது தான் ஒண்ணு நடந்துட்டே இருக்கு. தொழில் ஓட்டலாமா வேண்டாமா அப்படிங்கிற கவலையில இருக்கேன். இனி வரக்கூடிய காலங்கள்ல தொழில் சம்பந்தப்பட்ட சறுக்கி விழுந்துட்டோம், திருப்பி எழ முடியாத ஸ்டேஜ்ல இருக்கிறோம் அப்படின்னு நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள்ல சனீஸ்வர பகவானும் சரி ராசிக்கு 4ஆம் இடத்துல ஏறுமுக சனியாக பயணிக்கக்கூடிய இந்த நாட்கள் நீங்க எதிர்பார்த்தபடி நல்ல ஒரு வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களும் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் நல்லது நடக்க போகுதா, நடக்கிறதுக்கு காத்துட்டு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக காத்துட்டு இருக்கு. அது போக குழந்தை செல்வம், குழந்தைக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கேன், குழந்தை பேர்ல ரொம்பவே வருஷமாக நாங்க போராடிட்டு இருக்கோம், குழந்தை கிடைக்க மாட்டேங்குது. இனி வரக்கூடிய காலங்கள்ல குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களும் சரி அல்லது பூர்வீக சம்பந்தப்பட்ட விஷயங்களும் சரி, தாயோடைய அன்பு ஆதரவு எதுவுமே இல்லை எனக்கு. எவ்வளவுதான் வந்து நான் பொருளாதாரத்துல கொடுத்தாலுமே என்னோட சகோதரனை நோக்கி சகோதரி நோக்கி அம்மா போயிட்டே இருக்காங்க, அவங்களுடைய ஆதரவு எனக்கு கிடைக்க மாட்டேங்குதுன்னு அப்படின்னு அனுதினமும் நினைச்சிட்டு கவலைப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் அம்மா சார்ந்த ஆதரவு, அதுதான் முக்கியமா. 4ஆம் அதிபதி இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா 6ல இருந்தாலும் அம்மா சார்ந்த ஆதரவுகள் நிச்சயமா கிடைக்கும். அவங்கனால ஒரு நன்மை நடக்க காத்துட்டு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக காத்துட்டு இருக்கு. அதே போல தனுசு ராசி ராசிநாதன் 6ல இருக்கிறதுனால என்னடா பேசலாம், என்ன பண்ணலாம் இவங்களை வந்து முடிக்கிறதுக்கு அப்படின்னு பல பேர் காத்துட்டு இருக்காங்க. அதுக்கு எல்லாத்துக்குமே வாய்ப்பு கொடுக்காம எந்த ஒரு விஷயத்தையுமே அடுத்தவனுக்கு சொல்லி முடிச்சு நீங்க செய்யறதுக்கு முன்னாடியே எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சுட்டு அடுத்தவங்க கிட்ட சொல்றதன் மூலியமாக இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுடைய நிச்சயமா தனுசு ராசியை guru பகவான் உயர்த்துவாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக உயர்த்துவார். இப்ப நீங்க கேட்டு இருந்த அனைத்துமே கோச்சார பலன்கள் தான். கோள்களுடைய சாரம் இன்னைக்கு ஒரு கிரகம் ஒரு நட்சத்திரத்துல பயணிக்கும், நாளைக்கு அதே கிரகம் வேறு நட்சத்திரத்துல பயணிக்கும். அப்ப பிறந்த கால ஜாதகம் அப்படிங்கிறது 100%, கோச்சாரம் அப்படிங்கிறது 40லேருந்து 60% மட்டுமே பொருந்தும். தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்க எடுத்து அலசி ஆராய்ஞ்சு பார்க்கறதுக்கு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்க எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தர நான் நிச்சயமா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.